அதன் காரணமாக உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாத்தையுமே நீங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பியா பண வரவுகள் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு வந்து உங்களை நிதி. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம். உங்க நலன்னு தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினத்துல நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைவருக்கும் தீங்கே இழைக்காத, மனதளவில் கூட தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் சிறப்புற அனைத்து செல்வங்களும் பெற்று ஓங்கு புகழ் பெற்று இறைவனின் பரிபூர்ண அருள் பெற்று வாழ்ந்திட இறைவனை இத்தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. வாங்க இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போலாம். இன்றைய தினம் ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆனி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளுங்க. தேய்பிறை சுபமுகூர்த்தம், தசமி நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்துக்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே குருவும் செவ்வாயும் இணைந்து காணப்படுகிறார்கள். இது ஒரு யோகமான கிரக அமைப்புங்க. இன்றைய தினம் ராசிக்கு பதினோரு மணி மூன்று நிமிடம் வரை சந்திர பகவானும் ராசியில் அமர்ந்துள்ளார். பிறகு ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு நகர்கிறார். எனவே இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல மகிழ்ச்சிகள் தரக்கூடிய பாராட்டுகள், பரிசுகள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பெயர் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். பாராட்டு, புகழ் மற்றும் உங்களுக்கு ஒரு புதிய நற்பெயர் ஏற்பட வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகமா இருக்கு. மேலும் இன்றைய தினம் ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியருக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நாளாக அமையப்பெறுங்க. குழந்தை பாக்கியம் குறித்த நல்ல செய்திகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கப்படுறதுனால அதன் மூலமாக உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் திருமண வாய்ப்புகள் சிறப்பாக கைகூட வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் சில விட்டு போன வரன்கள் கூட உங்களது இல்லம் தேடி வரக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்பொழுது கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி திருமணத்தை உடனே முடிச்சிடுங்க. சூப்பரா இப்ப உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு காண காணப்படுதுங்க. நல்ல வரன்கள் வந்து உங்களது வீடு தேடி வரக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் சில விஐபிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அப்படி ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால, பெரிய பெரிய ஆளுங்க ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால உங்களுக்கு விருப்பமான சில காரியங்களை நீங்க அவங்க மூலமாக செய்து கொள்ள உங்களுக்கு ஏதுவான நாள் இன்னைக்கு அமையும். அதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கங்க. இன்னைக்கு உங்களது காரியங்கள் எல்லாத்துலயுமே நல்ல ஒரு பாராட்டுகளும் அதன் மூலமாக உங்களுக்கு புகழும் கிடைக்க வாய்ப்புகள் இன்றைய தினம் அரி அதிகமா இருக்குங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு முழுதாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குது. அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களது காரியங்களை சாதித்து நீங்கள் நல்ல பெயரையும் புகழையும் ஏற்படுத்திக் கொள்ள ஒரு உகந்த நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுங்க. எனவே அதை இன்றைய தினம் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். நல்ல காரியங்கள், உங்களுக்கு மனதிற்கு பிடித்த காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். வெற்றிகள் நிச்சயம். இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் உங்களுக்கு ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாம் நீங்கும். உங்களது உடன் பணிபுரிவர்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்ட சில உபத்திரவங்கள், சில கஷ்டங்கள் எல்லாமே இன்னைக்கு தீரக்கூடிய யோகம் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு ஏதாவது தொல்லைகளோ சில எதிரிகள் உங்களுக்கு வேண்டாத வேலையில் உங்களுக்கு ஆஃபீஸில் செஞ்சுட்டு இருந்தாலும் அது எல்லாமே இன்னைக்கு நீங்கி உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையறதுனால ஆஃபீஸில் உங்களுக்கு இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலகத்தில் ரெட்டிப்பு மகிழ்ச்சிகள் இன்னைக்கு இருக்குங்க. வியாபாரம் மிக சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் தேவையான ஒத்துழைப்புகள் இருந்து இன்றைய தினம் வியாபாரத்தில் உங்களுக்கு ஏதாவது தொல்லைகள் இருந்தாலும் நீங்கி விடுங்க. எல்லா விதத்திலும் அனைத்து துறையில் இருக்கிறவங்களுக்கும் வியாபாரம் மிக சிறப்பாக இருக்கும். எல்லாருக்கும் மகிழ்ச்சிகள் மற்றும் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையப்படுதுங்க. எனவே அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு ஆனந்தமான நாளாகவே அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சில மகிழ்ச்சிக்கான குறைபாடுகளும் உங்களுக்கு இருக்கலாங்க. எப்படி உணவுக்கு வந்து உப்பு தான் சுவை சேர்க்குதோ அது போல உங்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையில சின்ன சின்ன குறைபாடுகளும் இருக்கும். அப்பொழுதுதான் உங்களுக்கு மகிழ்ச்சியோட அந்த வேல்யூ புரியும். அதுவும் உங்களுக்கு இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே இன்னைக்கு என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு சூப்பரான நாளாக உங்களுக்கு அமைப்பெறுதுங்க. இன்றைய உங்களுடைய நேச்சுரலாக உங்களுக்கு காமெடி சென்ஸ் இன்னைக்கு அதிகரித்து காணப்படும். நகைச்சுவையான உங்களது உணர்வு காரணமாக இன்னைக்கு உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்தையுமே நீங்க ரொம்ப கலகலப்பாக வச்சுக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினத்தை பல பொறுத்த வரைக்கும் பணம் வருகை தரக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. எனவே உங்களுக்கு பண வரவுகள் அதிகரித்து உங்களது நிதிச்சிக்கல்கள் எல்லாம் தீரக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களது மகிழ்ச்சிகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு உங்களுடைய மனம் கவர்ந்த காதலரோ அல்லது உங்களது வாழ்க்கை துணையோ உங்களுடைய அன்புக்கு பாத்திரமானவர்களிடம் நீங்கள் குறைந்த வெளிச்சத்துல, அதாவது லைட் லைட்ல உணவு டின்னரோ நீங்க டிஃபனோ எடுத்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மகிழ்ச்சியை ஷேர் பண்ணிக்கக்கூடிய தருணமாக அமையுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக நல்ல ஒரு அந்தஸ்து கிடைக்கும். உங்களுடைய காரியங்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இலவச நேரம், அதாவது ஓய்வு நேரம் இன்னைக்கு கிடைக்குங்க. அந்த ஓய்வு நேரத்துல நீங்க உங்களது வாழ்க்கை துணையுடன் அதிக நேரம் செலவிடலாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படுங்க. உங்களது பெற்றோர்கள் உங்களது உங்களது வாழ்க்கையையும் உங்களது வாழ்க்கை துணையையும் இன்றைய தினம் ஆசீர்வதிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இதனால உங்களது திருமண வாழ்வு இன்னும் சிறப்பாக அமையுங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களுக்கான அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எண் இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட செக் பண்ணிக்கோங்க. அப்படி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நாங்களுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல என்கரேஜ் இது அமையும். மேலும் உங்களுக்கும் புதிய வீடியோக்களை நோட்டிஃபிகேஷன் மூலமா நீங்க தினசரி பெற முடியும். ஸோ நீங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா செக் பண்ணிட்டு பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் சிறப்பானதாக இன்றைய தினத்தை நீங்க மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெட் கலர் மற்றும் மெரூன் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமையுங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் நம்பர் சிக்ஸ், ஆறாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பரா இன்னைக்கு அமையுங்க. நமது மீனராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இன்றைய தினம் காணும் பொழுது யாரெல்லாம் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களோ அவங்களுக்கு இதுவரைக்கும் தடைப்பட்டிருந்த சில பண வரவுகள் இப்பொழுது திரும்ப கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் பண வரவுகள் அதிகரிக்கும். அதனால மகிழ்ச்சிகள் பெருகும். இன்றைய தினம் உங்களது சிந்தனை வளம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுடைய செயல்பாடுகளை அது பிரதிபலிக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு பரிசுகளும் பாராட்டுகளும் புகழும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் கற்பனை தொடர்பான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு யோகமான நாள். நல்ல நல்ல சிந்தனைகள் உங்களுக்கு ஏற்படுங்க. இன்றைய தினம் நீங்க கற்பனையிலேயே மிகச்சிறந்த நல்ல லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய யோகம் கண்டிப்பா இருக்குங்க. அது தொடர்பான தொழிலில் புரியவர்களுக்கு இன்றைய தினம் அதிர்ஷ்டகரமான தினமா அமையுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாங்க. ஆனாலும் நீங்க ரொம்ப ஃப்ரீடமா இருப்பீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாத்துலயுமே யாருடைய தடை தலையீடும் இல்லாம நீங்க சுதந்திரமா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. பயணங்கள் இன்றைய தினம் மேற்கொண்டாலும் அதன் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டு. ஆனாலும் சில அலைச்சல்களும் சில செலவுகளும் ஏற்படும். அதனால் உங்களுக்கு இன்றைய தினத்தை பயணங்கள் மூலமாக ஏற்படக்கூடிய உடல் வலி உங்களுக்கு அதன் மூலமாக கிடைக்கும் பலன்கள் மூலமாக உங்களுக்கு அது மறைந்து விடுங்க. அதனால் கவலைப்பட தேவையில்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு ஒற்றுமை உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களிடையே ஏற்படும். அமைதியான மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களது குடும்பத்தில் இன்னைக்கு இருக்கு. எனவே உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பா உங்களது வீட்டிலும் இருக்கும். இன்னைக்கு நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மனசுக்கு என்னென்ன தோணுதோ எல்லாத்தையுமே சொல்லிடாதீங்க. எங்க எதை பேசணும்னு கொஞ்சம் யோசிச்சு நிதானித்து பேசுனீங்க அப்படின்னா இன்னைக்கு சூப்பரா இருக்குங்க. இன்றைய தினத்துல மனசுல தோன்றக்கூடிய எல்லா கருத்துக்களையும் வெளிப்படுத்த எதுவும் அவசியம் கிடையாதுங்கிற உண்மையை நீங்க புரிஞ்சுக்கணுங்க. புரிஞ்சு நடந்துக்கங்க. வார்த்தைகளை கொஞ்சம் கவனமா இருங்க. சிறப்பான நாளை நீங்க கண்டிப்பா அமையுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோ பத்தின உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் அது ரொம்ப முக்கியம். அதை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா சொல்லலாம். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டு இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாளை தின வீடியோவில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.